திருச்சந்த விருத்தத்தை மேலும் பார்ப்போம். இந்த பகுதியில் பாசுரங்கள் எழுபத்தி ஒன்றிலிருந்து எழுபத்து ஐந்தை பார்ப்போம். எழுபத்தி ஓராவது பாசுரம். வண்டுலாவு கோதை மாதர் காரணத்தினால் வெகுண்டு இண்டவாணன் ஈரைஞூறு தோள்களைத் துணித்த நாள் முண்டன் நீரன் மக்கள் வெப்பு ஓடி அங்கி ஓடிட கண்டு நாணி வாணனுக்கிறங்கினான் எம்மாயனே. வண்டுலாவு கோதை மாதர் காரணத்தினால் வெகுண்டு. இந்த உஷையை பற்றி சொல்றார். வண்டுலாவு கோதை மாதர் அப்படிங்கிறது இந்த உஷை. உங்களுக்கு இந்த கதை தெரியும் உங்களுக்கு. அனிருத்தனை அவன் வாணன் சிறைபிடித்து வைத்திருக்கிறான் தன்னுடைய தன்னுடைய பெண்ணான உஷையின் கனவில் வந்தவன் அப்படிங்கிறதுக்காக. இது உங்களுக்கு புரியும். அதனால தான் வண்டுலாவு கோதை மாதர் காரணத்தினால் வெகுண்டு. கண்ணன் வாணனோட சண்டை போற போறான் வெகுண்டு. அப்ப என்னாச்சு? இண்டவாணன் ஈரைஞூறு தோள்களை துணித்த நாள். சண்டை போட வந்த போர் செய்யும் நோக்கத்தோடு வந்த வாணனுடைய ஈரைஞூறு தோள்களை, ஆயிரம் தோள்களையும் துணித்த நாள். அன்னைக்கு அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு சொல்ற. முண்டன் நீரன் மக்கள் வெப்பு மோடி அங்கு ஓடிட, மோடி அங்கி ஓடிட. முண்டன் நீரன் அப்படின்னு சொல்லிட்டு சிவபிரானை சொல்றார். அவன் திருநீர் அணிந்தவன், கையில் கபாலத்தை வைத்து கொண்டிருப்பவன். அதனால முண்டன் நீரன் மக்கள், அவனுடைய மக்கள், அவனை சார்ந்தவர்கள், வெப்பு நோய் கொடுக்கும் தேவ தேவதைகள், இவைகளெல்லாம் வாணனுக்கு உதவி செய்வதற்காக சண்டையிட வந்தார்கள் பெருமானோடு. முண்டன் நீரன் மக்கள் வெப்பு மோடி அங்கி ஓடிட. மோடிங்கிறது காளியை சொல்றார், அக்னி அங்கிங்கிறது நெருப்பை சொல்கிறார், அக்னியை சொல்கிறார். அவர்களெல்லாம் தோற்று ஓடிவிட்டார்கள். இதான் இந்த லைனுக்கு அர்த்தம். முண்டன் நீரன் மக்கள் வெப்பு மோடி அங்கி ஓடிட கண்டு நாணி வாணனுக்கு இறங்கினான் எம்மாயனே. இவன் தோற்று போவதைக் கண்டு வாணனுக்கு இறங்கி அவனுடைய ஆயிரம் தோள்களையும் துணிக்காமல் நான்கு தோளை விட்டு அவனை மன்னித்தான் எம்பெருமான் அப்படின்னு சொல்ற. இதான் பாசுரம். படிக்க முடியும்னு நினைக்கிறேன். வண்டுலாவு கோதை மாதர் காரணத்தினால் வெகுண்டு இண்டவாணன் ஈரைஞூறு தோள்களைத் துணித்த நாள் முண்டன் நீரன் மக்கள் வெப்பு மோடி அங்கி ஓடிட கண்டு நாணிவாணனுக்கு இறங்கினான் எம்மாயனே. அடுத்த பாசுரம். போதில் மங்கை பூதல கிழத்தி தேவி அன்றியும் போது தங்கு நான் முகன் மகன் அவன் மகன் சொல்லில் மாது தங்கு கூரன் ஏறதூர்தி என்று வேதநூல் ஓதுகின்றதுண்மை அல்லதில்லை மற்றுரைக்கிலே. போதில் தங்கு பூதல கிழத்தி தேவி, போதில் மங்கை இப்படி லட்சுமி பிராட்டியை சொல்கிறார், பூதல கிழத்தி என்று பூமி பிராட்டியை சொல்கிறார். தேவி அவர்களெல்லாம் எம் பெருமானுக்கு தேவிகள். அன்றியும் போது தங்கு நான்முகன் மகன், அவருடைய நாபியில் இருக்கும் தாமரையில் அமர்ந்திருக்கும் பிரமன் இருக்கானே அவன் இவருக்கு மகன். அவன் மகன் சொல்லில் பிரமனுடைய மகனன் பிரம்மாவினுடைய மகனை பற்றி சொல்ல வேண்டுமானால் சொல்லில் சொன்னால் அவன் என்ன பண்றான்? மாது தங்கு கூரன், தன்னுடைய உடம்பில் ஒரு பகுதியை பார்வதிக்கு கொடுத்திருக்கான். அதனால மாது தங்கு கூரன் ஏறதூர்தியன், அவன் ஏறுகின்றது, அவ ஏறு என்பது அவனுடைய வாகனம், காளை அவனுடைய வாகனம் என்று வேத நூல். இப்படியெல்லாம் வேத நூல் ஓதுகின்றது ஓதுகின்றதுண்மை அல்லதில்லை மற்றுரைக்கிலே. வேதநூல் சொல்கின்ற இது உண்மைதான், அதை தவிர்த்து வேறு எதுவும் இல்லை. நாம் புரிஞ்சுக்க வேண்டியது இதுதான். பிரமன் பிரம்மா இவருக்கு மகன், சிவன் இவருக்கு பேரன் அப்படின்னு சொல்லலாம். அந்த சிவனை பற்றி சொல்றார் மூணாவது லைன்ல. திருப்பி ஒரு தரம் படிக்கிறேன், அப்புறம் சேர்ந்து படிக்கலாம். போதில் மங்கை பூதல கிழத்தி தேவி அன்றியும் போது தங்கு நான் மகன் மகன் அவன் மகன் சொல்லில் மாது தங்கு கூரன் ஏறதுர்தி என்று வேத நூல் ஓதுகின்றதுண்மை அல்லதில்லை மற்றுரைக்கினே. படிக்க முடியும்னு நினைக்கிறவங்களால சேர்ந்து படிக்கலாமா? போதில் மங்கை பூதல கிழத்தி தேவி அன்றியும் போது தங்கு நான் மகன் நான் முகன் மகன் அவன் மகன் சொல்லில் போது தங்கு நான் முகன் மகன் அவன் மகன் சொல்லில் மாது தங்கு கூரன் ஏறதூர்தி என்று வேதநூல் ஊதுகின்றதுண்மை அல்லதில்லை மற்றுரைக்கிலே. வேறு ஏதாவது சொல்ல முடியும்னா சொல்ல முடியாது, அதுதான் உண்மை அப்படின்னு சொல்ற. அடுத்த பாசுரம் போலாமா? மரம் பொதச்சரந்துறந்து வாலி வீழ முன்னொரு நாள் உரம் பொதச்சரந்துறந்த உம்பராளி எம்பிரான் வரம் குறிப்பில் வைத்தவர் கலாது வானம் ஆளிலும் நிரம்பு நீடு போகம் எத்திரத்தும் யார்க்கும் இல்லையே. மரம் பொதச்சரந்துறந்து அந்த ஏழு மரங்களை சாய்த்ததை சொல்கிறார் வாலிவதத்துக்கு முன்னாடி. அதான் மரம் பொதச்சரந்துறந்து வாலி வீழ முன்னோர் நாள். அன்று ஒரு நாள் வாலியை வீழச் செய்வதற்காக இந்த இந்த பரீட்சையை ஏற்றுக்கொண்டான் ராமன். அதான் மரம் பொதச்சரம் துறந்து வாலி வீழ முன்னோர் நாள் உரம் பொதச்சரம் துறந்த வாலி வீழும்படியாக அவனுடைய பலமெல்லாம் விழுந்து நொறுங்கும்படியாகவும் சரத்தை துற அம்பை விட்டான். தம் உரம் பொதச்சரம் துறந்த உம்பராளி எம்பிரான். உம்பராளி தேவர்களை ஆள்பவன், தேவர்களுக்கு அரசன் அப்படின்னு புரிஞ்சுவாங்க. உம்பராளி எம்பிரான் வரம் குறிப்பில் வைத்தவர்க்கு அலாது வானம் ஆடிலும் அவனுடைய திருவுள்ளத்தில் இருப்பவர்களுக்கு மட்டும் அவன் நினைத்தால்தான் அப்படின்னு அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். அவரம் குறிப்பில் வைத்தவர்க்கு அலாது அவனுடைய திருவுள்ளத்தில் இருப்பவர்களை தவிர்த்த மற்றவர்களுக்கு வானம் ஆளிலும் அவர்கள் வானமே ஆண்டாலும் நிரம்பு நீடு போகம் எத்திரத்தும் யாருக்கும் இல்லையே. இடைவிடாத பெரிய போகம், இன்பம், பேரின்பம். இங்கிலீஷை சொல்லுவா பாருங்க, பிஸ் பிளிஸ்ன்னு. இந்த மாதிரி எப்பொழுதும் இடைவிடாத பேரின்பம் எந்த வகையிலும் யாருக்கும் இல்லை. அவர்கள் வானத்தை ஆள்கின்றவர்களாக இருந்தாலும் அது நடக்கப் போவதில்லை. எம்பெருமானுடைய திருவுள்ளத்தில் அவர்கள் இருக்க வேண்டும். இதான் இந்த கடைசி ரெண்டு லைனுக்கு அர்த்தம். சேர்ந்து படிக்கலாமா? மரம் பொதச்சரம் துறந்து வாலி வீழ முன்னொரு நாள் உரம் பொதச்சரம் துறந்த உம்பராளி எம்பிரான் வரம் குறிப்பில் வைத்தவர் கலாது வானம் ஆளிலும் நிரம்பு நீடு போகம் எத்திரத்தும் யார்க்கும் இல்லையே.
அடுத்த பாசுரம். அறிந்தறிந்து வாமனன் அடியிடை வணங்கினால் செறிந்தெழுந்த ஞானமோடு செல்வமும் சிறந்திடும். மறிந்தெழுந்த தென் திரையுள் மன்னு மாலை வாழ்த்தினால் பரிந்தெழுந்து தீவினைகள் பற்றுறுதல் பான்மையே. பற்றறுதல் பான்மையே. பான்மைன்னா அது இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயம். எப்படி? அறிந்தறிந்து வாமனன் அடியிணை வணங்கினால். வாமனாவ வாமனனை நாம் அவனை பற்றி தெளிவாக தெரிந்து கொண்டு நாம் வணங்கினால் என்ன பொறுத்து? செறிந்தெழுந்த ஞானமோடு செல்வமும் சிறந்திடும். நமக்கு ஒரு தெளிவான அறிவும் கிட்டும், மிகச்சிறந்த செல்வமும் கூடும். அவர் சேற்றிருக்கார் சிறந்திடும். ஏற்கனவே உங்கள்கிட்ட கொஞ்சம் அறிவு இருக்கு, ஏற்கனவே உங்கள்கிட்ட கொஞ்சம் செல்வம் இருக்கு, இதெல்லாம் மேலும் விருத்தி அடையும் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். சிறந்திடும் புள்ளிருக்கு, சேர்ந்திடும் இல்லை, சிறந்திடும். ஏற்கனவே இருக்கிற ஞானமும் செல்வமும் இன்னும் விருத்தியாகும், பெருகும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அதுக்கடுத்து மறைந்தெழுந்த தென் திரையுள் மண்ணு மாலை வாழ்த்தினால். மறைந்தினா திரும்பி திரும்பி அலைகள் எழுகின்ற கடலில் மண்ணு மா அதில் பள்ளி கொண்டிருக்கிற மாலை திருமாலை வாழ்த்தினால் பரிந்தெழுந்து தீவினைகள் பற்றறுதல் பான்மையே. பரிந்தெழுந்து அந்த தீவினைகளை பறித்து அவைகளை அழித்து நாம் இந்த உலக விஷயங்களிலிருந்து பற்று நீங்கி ஆவோம், பற்று நீங்கியவர்களாக ஆவோம் அப்படின்னு முடிக்கிறார். முதல்ல நமக்கு ஞானமோடு செல்வமும் சிறந்திடும். இந்த இடத்துல தீவினைகள் பற்றறுதல் பான்மையே. பான்மைனா இங்கிலீஷ் தான் சொல்கிற டிஃபால்ட் அப்படின்னு இயற்கையாக நடக்குது. அதுக்காக ஒரு எந்த முயற்சியும் நடக்க வேண்டாம், நாம் பெருமாளை சேவிக்கணும், அவ்வளோதான். சேர்ந்து படிக்க முடியுமா? அறிந்தறிந்து வாமனன் அடியிணை வணங்கினால் செறிந்தெழுந்த ஞானமோடு செல்வமும் சிறந்திடும். மறிந்தெழுந்த தென் திரையுள் மன்னு மாலை வாழ்த்தினால் பரிந்தெழுந்து தீவினைகள் பற்றறுதல் பான்மையே. பான்மை இயற்கையானது. சரி, அடுத்த அடுத்த பாசுரம். ஒன்றி நின்று நற்றவம் செய்து ஊழி ஊழி தோறலாம். ஒன்றிருந்து நற்றவம் செய்து ஊழி ஊழி தோறலாம். நின்று நின்ற வன்குணங்கள் உள்ளி உள்ளம் தூயராய் சென்று சென்று தேவதேவர் உம்பரும் உம்பரும் உம்பராய் அன்றி எங்கள் செங்கண் மாலை யாவர் காண வல்லரே.
ஒன்றி நின்று நற்றவம் செய்து ஊழி ஊழி தோரெல்லாம். மனத்தை ஒருமைப்படுத்தி பலகாலங்கள் ஊழி ஊழி தோரெல்லாம் நாம் நல்ல தவத்தை செய்து, ஆனால் மனம் ஒரு இடத்துல இருக்கும். அதே மாதிரி நின்ற நின்ற நின்று நின்ற வன்குணங்கள் உள்ளி உள்ளம் தூயராய். இவ்வாறு தவம் செய்து காலம் காலமாய் தவம் செய்து பெருமானுடைய உயர்ந்த குணங்களை எண்ணி மனது தூய்மையானவர்கள்னு அர்த்தம் முடியும். திருப்பி படிக்கிறேன். ஒன்றி நின்று நற்றவம் செய்தூழி ஊழி தோரெல்லாம் சென்று நின்ற வன்குணங்கள் உள்ளி ஊயம் உள்ளம் தூயராய். உள்ளி அதை பற்றி சிந்தித்து நல்லா புரிஞ்சுக்கோ. வெறும் வாயால் சொல்றது மாத்திரம் இல்லை, வாயினால் பாடி மனத்தினால் சிந்திப்பது தான் உள்ளி அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் சென்று சென்று தேவர் தேவர் உம்பரும் கும்பரும் உம்பராய் உம்பர் உம்பர் உம்பராய் அப்படின்னு இருக்கு பாருங்க. உம்பர் உம்பர் உம்பராய் அப்படின்னு மூணு உம்பர்கள் போட்டிருக்கார். அன்றி எங்கள் செங்கண் மாலையாவர் காணவல் காணவல்லரே. உம்பர் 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 அப்படின்னா படைத்தல் காத்தல் அழித்தல் அந்த மூன்று குணங்களை தவிர்த்து எங்கள் செங்கண் மாலை யாவர் காண வல்லரே அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இல்லை இந்த சென்று சென்று தேவர் தேவன் உம்பர் உம்பர் உம்பராய் அப்படின்னா இவர்கள் இவர்களுடைய தகுதி ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கு ஓவர் பீரியட் ஆஃப் டைம். சென்று சென்று தேவ தேவன் உம்பர் உம்பர் உம்பராய் அன்று எங்கள் செங்கண் மாலை யாவர் காண வல்லரே. மேற்கூறியபடி தவம் செய்து எம்பெருமானுடைய நல்ல குணங்களை சிந்தித்து கொண்டு எப்பொழுதும் சிந்தித்து கொண்டு இருப்பவர்கள்தான் மெதுவாக மெதுவாக உயர்ந்து எம்பெருமானை எங்கள் செங்கண் மாலை காண வல்லார்கள். அதான் அர்த்தம். சேர்ந்து படிக்கலாமா? ஒன்றி நின்று நற்றவம் செய்து ஊழி ஊழி தோறலாம். ஒன்றி நின்று நற்றவம் செய்தூழி ஊழி தோறலாம். நின்று நின்ற வன்குணங்கள் உள்ளி உள்ளம் தூயராய். சென்று சென்று தேவ தேவர் உம்பர் உம்பர் உம்பராய் அன்று எங்கள் செங்கண் மாலை யாவர் காண வல்லரே.